ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிக்சரில் ஒரு மாலை படத்தை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா நல்ல நிகழ்வுகள்லையும் யூஸ் பண்ணுவாங்க, துக்கமான வீட்லேயும் இந்த மாலை போடுறது எல்லாருக்குமே வழக்கம். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நல்ல நிகழ்வுகளை அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கோ இல்லை வேற யாராவது நல்ல நிகழ்வுக்குரியவங்களுக்கு ஒரே ஒரு மாலை தான் போடுவாங்க. ஆனால் துக்க வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குவிஞ்சு கிடக்கும் ஐம்பது மாலை அறுபது மாலை. ஏன்னா அவங்க ம இறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்களாம், ரொம்ப கனம் பண்ணுறாங்களாம். இறந்ததுக்கப்புறம் அந்த சவப்பெட்டிலாம் ரொம்ப காஸ்ட்லியாக, இல்லை தமிழ் முறைப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாடெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக செய்வாங்க எப்போ இறந்ததுக்கப்புறம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உங்களால் ஒருத்தருக்கு நல்லது செய்ய முடியும்னா அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராது. அப்படின்னா அவங்க உயிரோடு இருக்கும்போதே அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மருத்துவ தேவை, இல்லை ஏதோ ஒரு காரியத்தில் அவங்க யாரையோ எதிர்பார்த்து இருக்கும்போது உங்ககிட்ட அதை செய்ய முடியும். வேதத்தில் இன்னொரு வசனம் கூட இயேசுவே சொல்றாரு, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம், உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாது. அப்படின்னா ஏதோ ஒரு ஆபத்துல நம்மளால உதவி செய்ய முடியும்னா அதை நம்ம உதவி செய்யணுங்க. அந்த தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை அவங்க வாழ்க்கையே முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பெரிய பெரிய மாலை போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே போல பார்த்தீங்கன்னா ஒன்னு யோவான் மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை நிலை கொள்ளுகிறது எப்படி? அப்படின்னா நல்லா புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும்போது சிலருடைய லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் அட்மிட் ஆக போகிறாங்கன்னா ஆப்ரேஷனை ஏதோ பண்ணணும், அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது தெரியும். ஆனால் அந்த தேவைக்கு போய் உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் போய் பார்க்கறதுக்கு போவாங்க. ஏன்னா நாலு பேர் சொல்லணுமே, ஐயோ இவர் வந்து விசாரிச்சாருன்னு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆபத்தில் உன்னால் உதவி செய்ய முடியும்னா உதவி செய்யணும். அதுதான் வேதம் சொல்லுகிறது, அதுதான் இயேசு சொன்னது, அதுதான் சத்தியம். அதுதான் அது அவர் சொல்லும்போது இன்னும் மிகைப்படுத்தி சொல்றார், உங்களால் கடன் கொடுக்க முடியும்னா கொடுங்க. அப்படின்னா நீங்க சும்மா செய்ய தேவையில்ல, ஏதோ அந்த நேரம் சூழ்நிலைக்கு உங்களால் உதவி செஞ்சு அவங்கள காப்பாற்ற முடியுமா, அது அதை கடனா செஞ்சா கூட நீங்க செய்யுங்கன்றார். அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. எனவே தயவு செஞ்சு உங்களுக்கு நல்லது பண்ண முடியும்னா நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க, நாலு பேருடைய வாழ்க்கைக்கு உதவிகரமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. God bless you. God bless you. God bless you.